நீதிமொழிகள் 12:11, 14ல போட்டிருக்கு பாருங்க. தன் நிலத்தை பயிரிடுகிறவன் எப்படி இருக்கான்? ஆகாரத்தினால் என்ன செய்யான்? திருப்தியா. ஆகாரத்தினால் என்ன செய்வாங்க? திருப்தியாக. பாருங்க, நிலத்தை பயிரிடணும், அப்படிதானே? சும்மா சும்மா இப்போ ஒரு நிலம் கொடுத்துருக்காரு ஆண்டவர் உங்களுக்குன்னு சொன்னால் அதை தரிசா இருக்கக்கூடாது, போடக்கூடாது, அப்படிதானே? அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு தாலந்து தந்திருக்கிறார் ஆண்டவர். உங்களுக்கு நல்லா தையல் பின்னுற, தையல் தைக்கிற தாலந்து தந்திருக்காருன்னு வச்சுக்கிடுங்களேன். நீங்கள் அதை என்ன செய்யணும்? பயன்படுத்தணும். அதை வச்சு உங்களுக்கு என்ன செய்யணும்? வருமானத்தை உண்டு பண்ணணும். சிலர் பாருங்க, நல்லா நார்க்கட்டில் பண்ணுறாங்க, அப்படிதானே? ஏதோ ஒரு வேலை என்ன செய்கிறாங்க. சரி, நிறைய கைவினைப் பொருட்கள் செய்கிறாங்க, சில மூலிகை பொடிகள் தயாரிக்கிறாங்க, இதெல்லாம் செய்கிறாங்க. அப்போது அப்படி இருக்கும்பொழுது உங்களுடைய தாலந்துகளை நீங்கள் கட்டாயம் என்ன செய்யணும்? பயன்படுத்தணும். அது ரொம்ப முக்கியமான காரியம். அப்படி பயன்படுத்தினா மட்டும்தான் ஆண்டவர் உங்களை என்ன செய்வார்? திருப்தி ஆக்குவார். கையை மட்டும் நீட்டி உட்காந்துக்கிட்டு இருந்தாச்சுன்னு சொன்னால் நம்ம நீதிமொழிகள் 12:11-14
தன் நிலத்தை பயிரிடுகிறவன் ஆகாரத்தினால் திருப்தி அடைவான்.
போதும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம நம்முடைய தாலந்துகளை நம்ம என்ன செய்யக்கூடாது? புதைச்சி வைக்கக்கூடாது. ஏதாவது ஒன்று செய்யணும். ஏதாவது ஒரு வேலை என்ன செய்யணும்? நம்ம செய்கிறவர்களாக என்ன செய்யணும்? இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான காலம். தாலந்தை என்ன செய்யக்கூடாது? புதைக்கக்கூடாது. அது ரெண்டு தான். கொஞ்சோண்டு இருந்தால் கூடாது, என்ன செய்யணும்? பெருக்கணும். பாருங்கள், பெரிய பெரிய ஹோட்டல் வச்சவங்க அவங்கள்ட்டெல்லாம் கேட்டு பார்த்தோன்னா சொல்கிறோம், முதல்ல நாங்கள் தள்ளு வண்டியில் தான் என்ன செய்தோம், இட்லி வியாபாரம் செய்தோம். இப்போ பாருங்கள், அதுக்கப்புறம் ஒரு கடை வச்சோம், ரெண்டு கடை வச்சோம், நாங்கள் என்ன செய்வோம்? பெருசாக என்ன செய்தோம், வந்துட்டோம்னு சொல்லி என்ன செய்வாங்க? சொல்லுவாங்க. யாருமே பெரிய முதலாளியாக என்ன செய்யலை, இல்லவே இல்லை. அது மாதிரி ஒரு அற்பமான காரியம், அற்பமான ஒரு ஆரம்பத்தின் காரியத்தை யார் அசட்டை பண்ண கூடும், அப்படிதானே? அற்பமான காரியத்தை யாருமே என்ன செய்யக்கூடாது, அசட்டை. கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சால் கூட சொல்லுவாங்க, பல துளி பெருவெள்ளம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம என்ன செய்யணும்? ஏதாவது நம்முடைய தாளந்துகளை எந்த வகையிலையாவது நம்ம பயன்படுத்தி நமக்காக என்ன செய்யணும்? நம்ம வேலை செய்யும் பொழுது அதில் கூட வருமானத்தை வச்சு நம்ம என்ன செய்யலாம்? திருப்தி ஆகலாம். ஆகையினால சோம்பேறிகளுக்கு ஆண்டவர் ஒரு நாளுமே என்ன செய்ய மாட்டார்? உதவி செய்யவே மாட்டார். சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும். செல்வத்தை என்ன செய்யும்? உண்டாக்கும். ஆகையினால ரொம்ப கவனமாக என்ன செய்யணும்? இருக்கணும். பாருங்க, அடுத்தது பாருங்க, 14 வசனத்தில் அவனவன் தன் வாயின் பலனால் திருப்தி. வாயின் பலன், வாயில வார்த்தை வார்த்தை எப்படி இருக்கணும்? நல்லா என்ன செய்யணும்? இருக்கணும், அப்படிதானே? இப்போ ஒருத்தன் இருந்தாலும் அவன் ஆண்டவர் கேட்டான், எந்த நேரம் ஆண்டவரே ஆண்டவரேன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாலும் உடனே நீ ஆண்டவர் வந்து என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். நான் என்ன சொன்னாலும் பலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டானாம்.
என்ன சொன்னாலும் பலிக்கணும் அப்படின்னு. உடனே ஆமாம் சரி தந்துட்டேன் போ அப்படின்ட்டார் ஆண்டவர். உடனே சரின்ட்டுமே போயிட்டானாம். போனோடனே சொன்னானா, இப்போ எனக்கு எதிராக ஒரு அழகான பெண்மணி வரணும் அப்படின்னானா. பெண்மணி வந்தானா, நான் அவளை கல்யாணம் பண்ணணும். சரி இப்போ கல்யாணம் பண்ணியாச்சு. அடுத்தாப்புல எனக்கு அழகான பெரிய வீடு ஒன்று வரணும். சரி வீடு வந்தாச்சு. அடுத்தாப்புல எனக்கு நிறைய வேலைக்காரர்கள் வரணும். சரி வேலைக்கு வேலைக்காரிகள் வந்தாச்சு. அடுத்தாப்புல என்ன செய்யணும், எனக்கு கால் வலிக்குது, எனக்கு கால் பிடிச்சி விடுறதுக்கு ஆள் வேணும். சரி படுத்துக்க, கால் பிடிச்ச ஆள் வேணும். சரி நான் நல்லா அதுக்கு நல்லா ஃப்ரீயாக உட்காந்துட்டான். இந்த நேரம் ஒரு சிங்கம் வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சிங்கம் வந்து கடிச்சு, சிங்கம் வந்து கடிச்சு போட்டு போய். ஆக பார்த்தீங்களா, அவனவன் தன் தன் வாயின் பலனால். யோசிக்கிறது ரொம்ப கவனமாக யோசிக்கணும். இவ்வளவும் சொல்லி நடந்திருக்கேன், அப்போ இது இப்படி சொன்னால் சிங்கமும் என்ன செய்கிறோம் வந்துடும்னு வருமோ? இல்லை இல்லை. ஆக பார்த்தீங்களா, ஆகையினால அவனவன் தன் வாயின் பலனால் திருப்திவான். நம்முடைய வாயின் பலனுக்கு வார்த்தைகளை குறித்து ரொம்ப கவனமாக என்ன செய்யணும். இதே மாதிரி நிறைய காரியங்கள் இருக்கு. சரி வேண்டாம். ஆகையினால வாயின் பலனால் திருப்தியாகத்தக்கதாக நம்மள என்ன செய்யணும், தகுதி படுத்தணும். புரியுதா? சரி, ஆகையினால அடுத்து பாருங்க, சங்கீதம் 81:14, கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். கன்மலை தேனினால் உன்னை. தேன் வந்து ஒரு நல்ல உணவு. தேன் வந்து நல்ல உணவு. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு மருந்து. தேன்கிற சப்ஜெக்டை பற்றி நான் ஒரு நாள் பேசினேன் ஒரு சர்ச்சில். எனக்கே நான் அதை ப்ரிப்பேர் பண்ணும்போது இவ்வளோ விஷயங்கள் இந்த தேனில் இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சேன். பாருங்கள், தேன்கிறது நல்ல மருந்து. பழைய காலங்களில் இப்போ தான் மாத்திரைகள்லாம் வந்திருக்கு அப்படிதானே? பழைய காலங்களில் எல்லா மருந்துலையும் எதான் சேர்த்து கொடுப்பாங்க, தேனை பூசி பூசி தான் என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. தேனில் சேர்த்து வாயை இப்படி பிடிச்சி வச்சுக்கிட்டு பிள்ளை நாக்கில் என்ன செய்வாங்க, தடவி விட்டுருவாங்க. அது இனிப்பு இருக்குன்னு சொல்லி அப்படி என்ன செய்திரும், விழுங்கிரும். பாருங்க, இப்போ தேன் வந்து நல்ல மருந்து. அது மாதிரி தேனை கொஞ்சம் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்கும், வயிறு நல்லா கம்முன்னு நிறைஞ்ச மாதிரி என்ன செய்யும், இருக்கும். பாருங்க, அந்த மன்னாவை பற்றி சொல்லும்போது கூட சொல்லியிருக்கு, அது எப்படி இருந்துச்சாம், தேனிட்ட பனியாக இருந்த போல் என்ன செய்ச்சாம் இருந்துச்சாம். அப்போ தேன் வந்து அவ்வளோ முக்கியமானதாக என்ன செய்யும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குது. அப்போ கன்மலையின் தேன் சாதாரணமாக வச்சுருக்க பெட்டி தேன் கிடையாது. கன்மலையின் தேன் சொல்லி கன்மலையில் நிறைய மரங்கள் இருக்கும். அதில் உள்ள பூக்களிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த தேன் வந்து ரொம்ப விசேஷித்தமானது, ரொம்ப நோய் தீர்க்கும் அருமருந்து உள்ளது. ஆகையினால இந்த கன்மலையின் தேனினால் நம்ம என்ன செய்யணும், ஆண்டவர் நம்மளை என்ன செய்வார், திருப்தியாக்கக்கூடியவராக என்ன செய்வார், இருக்கிறார்.